அழைப்புகளை ஏற்று வருவதுள்ள மாட்டினுடைய உரிமையாளரும் சாதிகளும் தயவு செய்து காலதாமதம் செய்யாமல் தங்களை வரவேற்று குமார் என்பவர் அழைக்கப்படுகிறார்.
பந்தயத்தில் இதுவரை 7 வண்டிகள் பதிவாகியுள்ளது. 1 புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை கே அம்பா பரளி செல்வி விராமதி தையல் நாயகி கருப்பையா கோனார். 2 மதுரை மாவட்டம் வெள்ளாளப்பட்டி அழகு கருப்பசாமி துணை நடராஜன் அம்பலம். மதுரை மாவட்டம் ஜெய்கின்றபுரம் அக்கனி முருகன். 3 தஞ்சை மாவட்டம் தண்டமரைக்காடு தீபன் சக்கரவர்த்தி மீன்பண்ணை குமார் ராஜ்குமார். 4 புதுக்கோட்டை மாவட்டம் தேக்காட்டூர் ரவிச்சந்திரன் ஆசிரியர் கூலனூரை சேர்ந்த ராஜீவ்காந்தி. 5 புதுக்கோட்டை மாவட்டம் குளத்துப்பட்டி சாமி சுரேஷ் சர்க்குரு வினய். 6 காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி ஆணையர் செல்வமம்பலம். 7 வேலங்குளம் எம் கண்ணன் மாநில தலைவர் திருநெல்வேலி மாவட்டம். இதுவரை 7 வண்டிகள் பதிவாகியுள்ளது. மேலும் பதிவு செய்துள்ள விரும்பும் மாட்டினுடைய உரிமையாளர்கள் தங்களது வரவேற்பு தருமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
மாடத்தை நான் சொன்னேன், துவக்கி வைக்கிறது வேற ஆளு. நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தினை துவக்கி வைக்க இருக்கின்ற பிரபல தொழிலதிபர் புன்னகையின் மன்னன். பால் குடிக்கிற வயசுலாம் பால் குடிக்கிற வயசா? நடக்க இருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 22 வண்டிகள். கொடுத்தா எல்லாருக்கும் கொடுக்கணும், அதானே உங்க சொந்தக்காரருக்கு.